அழகியசிங்கர். வணக்கம் நண்பர்களே. நண்பர் கவிஞர் தங்கேஷ் அவர்களின் மரகதப்புறா சிறுகதை. தங்கேஷ் அவர்கள் கவிஞர், ஆசிரியர் என்பது கதையை படித்தவுடன் அவரை தெரியாதவர்களுக்கும் படித்தவுடன் புரிந்துவிடும். அவ்வளவு மென்மையான கவிநயமும் மாணவர்களின் மனநயமும் வெளிப்படும் கதை. தலைமை ஆசிரியர் ஒரு மரகதப்புறாவை ரசிக்கும் வர்ணனைகளோடு கதை ஆரம்பிக்கிறது இப்படி. தோடுடைய செவியன்கள் போல் காலையிலேயே பள்ளி சுற்றுச்சுவரின் மீது கூட்டமாக வந்து அமர்ந்திருந்தன கொண்டை வளர்த்தான் குருவிகள். தூரத்தில் இருந்து பார்க்கும்போது தயிர்ப்பானையின் உள்பக்கத்தை வெளியே இழுத்து கவிழ்த்தி வைத்தது போல வெள்ளை வெளையர் என்று தொப்பையும் தொந்தியுமாக அமர்ந்திருந்தன. தலையுச்சியில் முளைத்திருந்த அழகு கருங்கொண்டையை அவைகள் இடமும் வலமும் ஆட்டியபடியே அபிநயிக்கும் போது கண்களுக்கு மிகச் செல்லங்களாக மாறி காட்சி தந்தன. உச்சி கருங்கொண்டையை பார்த்தால் பிளவுபட்ட அலகு போல் விரிந்திருக்கும். சாதாரணமாக பார்த்தால் குருவி வாயை திறந்தபடி வானத்தை பார்த்து கொண்டிருப்பது போலத்தான் தெரியும். சற்று கூர்ந்து கவனித்தால்தான் அது அலகு அல்ல, அதன் ஸ்பெஷல் கொண்டை என்று கண்டுபிடிக்க முடியும். கழுத்துக்கும் கீழே பக்கவாட்டில் புசு புசுவென்று வளர்ந்திருக்கும் தாடை முடிகளுக்கு அருகில் காதோறும் ஒரு முழு ரூபாய் நாணயத்தை மதுரை மீனாட்சி குங்குமத்தில் குழைத்து பொட்டிட்டது போல் அப்பியிருக்கும் அடர் குங்கும சிவப்பு. அதற்கு பவளத்தோடு மாட்டி விட்டது போல அப்படி பாந்தமாக பொருந்தி போனது. நாளெல்லாம் குழந்தையை வேடிக்கை பார்ப்பதை போல இந்த குருவிகளையும் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கலாமே என்று தோன்றிய போது பள்ளியின் முதல் மணி ஒலித்தது. ஒரு பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியரின் பார்வையிலே கவி நயத்தோடு ஆரம்பிக்கிறது கதை. தொடர்கின்ற கதையிலே ஒரு சிறுவனின் சேட்டைகள், அவற்றை பற்றிய விவரங்கள், பீடி, சிகரெட்டு, மதுபாட்டில், குடும்ப கட்டுப்பாடு சாதனம், சிறுமிகளிடம் சில்மிசம், ரவுடி உறவினர்களின் மிரட்டல் என்று பல்வேறு ஆசிரியர்கள் அந்த தலைமை ஆசிரியரிடம் இவனை பற்றி புகார் செய்யும் விவரங்கள், இவரே பார்க்கும் விஷயங்கள் என்று தொடரும் போது இந்த காலத்தில் பள்ளிக்கூட மாணவர்கள் எப்படி எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்ற நினைப்பு நம் மனதை கலவரப்படுத்துகிறது. அந்த சேட்டை பையன் சசி எல்லாவற்றிற்கும் சமாதானமாக ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவது ஒரு பக்கம் சிரிப்பை வரவழைத்தாலும் மற்றொரு புறம் இது போன்ற பசங்களின் சீரழிவை நினைத்து வருத்தத்தையும் வரவழைக்கிறது. இடையிடையே வரும் இயற்கை வர்ணனைகள் நம்மை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துகின்றன. அவற்றில் சில அந்த பள்ளிக்கூடத்தின் பக்கத்தில் கிடைக்கின்ற காட்சிகள். காலை வெயில் தூவானம் ஏரியில் பச்சை பட்டு துகிலை உதறி விரித்தது போல் படர்ந்து பறந்து கொண்டிருந்தது. தூரத்தில் காலை சூரிய வெளிச்சத்தில் இரைச்சல் பாறைக்கருகிலே வெள்ளி அலைகள் கெண்டை மீன்களைப் போல் துள்ளி விளையாடி கொண்டிருந்தன. கம்பன் சொன்ன அழகிலா விளையாட்டு இதுதான் போல். தூவானம் போகிற புதர் மேட்டில் ஒரு யானை குடும்பம் தம்பதி சம்பேதராய் இரண்டு குட்டிகளுடன் ஈத்தை குருத்தை ஒடித்து ஒடித்து தின்று கொண்டிருப்பதை இங்கிருந்தே மாணவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்.
அவர்களை விரட்டுகிற பாவனையிலே ஆசிரியர்களும் ஆசிரியைகளும் அவர்கள் அருகில் வந்து தாங்களும் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி போகிறது இயற்கை வர்ணனை. இப்போ ஒரு பையன் வந்து அந்த சேட்டை பையன் சசியின் பையில் இருக்கின்ற ஒரு மரகத புறா குஞ்சு ஒன்றை கொண்டு வந்து இந்த தலைமை ஆசிரியரிடமும் ஆசிரியர்களிடமும் காண்பிக்கிறான். மருது பைக்குள் கையை விட்டு இழுக்க அந்த பச்சை உயிரி அவன் கையோடு வந்தது. மரகத வண்ண சிறகுகள், செஞ்சாஞ்சு கழுத்து, அதில் கோதுமை மாவை தூவி விட்டது போல் ஆங்காங்கே ஒரு மினுமினுப்பு, அடியில் சிவந்து நுனியில் வெளுத்து சற்று மஞ்சள் பூசிய மிளகாய் பழ அழகு, குர்குரு என்று பார்க்கும் நீலமணி கண்கள், மரகத சிறகுகளுக்கும் கீழே சிப்பிக்காளா நிறத்தில் அடுக்கடுக்கான கீழடுக்கு சிறகுகள், அதே வண்ணத்தில் நீட்டிக்கொண்டிருக்கும் நீண்ட வால், கழுத்துக்கும் கீழே ஊதாப்பூவின் மீது லேசாக செந்துருக்கம் பூசியது போல மினுமினுக்கும் தாடை, செல்லமாக குலுங்கும் தொப்பை வயிறு. அப்படியே அந்த மரகத புறாவை நம் கண்முன்னால் கொண்டு வந்து காண்பித்து விடுகிறார் கவிஞர் தங்கேஷ். அது சாரின் உள்ளங்கையில் பயந்து போய் நடுங்கிக் கொண்டே இருந்தது. பார்ப்பதற்கு அழுவது போல் இருந்தது. அழுகுது சார், காட்டுக்குள்ள தெரியறதை இப்படி பைக்குள்ள போட்டு பூட்டி வச்சா அழுகாம என்னடா செய்யும்? ஃபாரஸ்ட்காரங்க பார்த்தாங்கன்னா 15 வருஷம் உள்ள புடிச்சு போட்டுருவாங்க. சார், இதை வித்தா நல்லா காசு கிடைக்கும், இப்ப என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம், கூப்பிடாத புடிச்சிட்டு வந்தவனே என்றார் பிடி சார். தூரத்தில் வரும்போதே அந்த பையனுக்கு சசிக்கு விஷயம் தெரிந்து விட்டது. முகத்தை ஒரு மாதிரி அப்பாவி போல வைத்துக் கொண்டு வழக்கம் போல் தயங்கி தயங்கி பக்கத்தில் வந்து நின்றான். எங்கடா பிடிச்சத? சார், வரும்போது தேயிலை காட்டுக்குள்ள அப்படி நொண்டிக்கிட்டே கிடந்துச்சு சார், அதான் மருந்து போடலான்னு எடுத்துட்டு வந்தேன் சார். அப்புறம் ஏன்டா எங்கிட்ட சொல்லல? சார், ஃபர்ஸ்ட் பீரியட் ஆரம்பிச்சு சார், அப்படியே படிக்கிற ஆர்வத்துல எல்லாத்தையும் மறந்துட்டேன் சார். ஓஹோ, அப்படியா சார், நான் சொல்லல, பையன் நல்ல படிப்பாளின்னு. சரி, இதை என்ன செய்ய போற? சார், வளர்ப்பேன் சார். சரி, எவ்வளவுக்கு விற்ப என்றார் மிகவும் எதேச்சையாக கேட்பது போல். அவனுடனே மரகத புறாவுக்கு நல்ல விலை கிடைக்கும் சார் அப்படின்னு வாய் தவறி சொல்லிவிட்டு நாக்கை கடித்து கொண்டான் சசி. தன் தவறு அனைவருக்கும் தெரிந்து விட்டது என்ற பதட்டத்தில் அந்த பையன் நிற்கும் போது இந்த தலைமை ஆசிரியர் என்ன செய்ய போகிறார் என்று நம்மையும் எதிர்பார்த்து காக்க வைக்கிறார் ஆசிரியர். தலைமை ஆசிரியர் யோவான் சொல்கிறார், இந்தாடா என்றபடி அந்த கிளிப்பச்சை நான் அவன் கையில் கொடுத்தேன். அவன் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அவன் வாங்கும் போது அவன் கைகள் லேசாக நடுங்கியதையும் உணர்ந்தேன். அவன் கைகளுக்குள் சென்றதும் அது லெகுவாக தன்னை அங்கே அமர்த்தி கொண்டது. சிறிது நேர அமைதி தாங்குனதாக இருந்தது. வாங்க எல்லாரும் போகலாம், அவன் இதை என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிறட்டு என்றேன் நான். அவன் எதுவுமே பேசாமல் அந்த பறவையை கைகளில் வைத்து பார்த்தபடியே இருந்தான். நாங்கள் ஒரு எட்டு கூட வைத்திருக்கவில்லை. அதற்குள் என்ன நினைத்தானோ மெல்ல பளிக்கட்டுகளின் வழியே இறங்கி விளையாட்டு மைதானத்திற்கு சென்றான்.
எதிர்பாராத ஒரு கணத்தில் வலது கையை மேலே உயர்த்தி கீழே இறக்கி அதை வேகமாக தலைக்கு மேலே உயர்த்தினான். அந்த பறவைக்கு முதலில் இந்த திடீர் சீர்குலைவை புரிந்து கொள்ள முடியவில்லை. பதட்டத்தில் தன் பிடிமானத்திற்காக அவனது உள்ளங்கைகளை தன் கொக்கி கால்களால் நன்றாக அழுத்தியபடி விழுந்து விடாமல் இருக்க படபடவென்று அவன் உள்ளங்கைக்குள்ளேயே சிறகடித்தபடி இருந்தது. இப்போது மாணவர்கள் எல்லோரும் அவர்களை அறியாமலேயே ஹோ ஹோ என்று பெருங்குரல் எடுத்து கூச்சலிட்டபடி கைதட்டி உற்சாகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அவன் இரண்டாவது முறையும் அதுபோல செய்த போது காற்றில் தத்தி தத்தி அப்படியே சிறகடிக்க ஆரம்பித்தது. சிறிது தூரம் கூட பறந்திருக்காது. அதற்குள் காம்பவுண்டு சுவருக்கருகே நின்ற சிறிய கொய்யா மரத்தின் மடியில் பொத்தென்று விழுந்தது. மாணவர்கள் மறுபடியும் ஹோ என்று பெருங்குரல் எழுப்பினார். அதற்குள் அது எழுந்து மெல்ல சிறகடித்து சற்று தொய்வாக பறந்து பின்னர் சட்டென்று விரைவாகி சவுக்கு மரங்களின் ஊடாக பறந்து பறந்து ஒரு பச்சை புள்ளியாக தூவானத்தை நோக்கி பறந்து பறந்து போய்கொண்டே இருந்தது. சசி எதுவுமே பேசாமல் வெறும் உள்ளங்கையை ஏந்திய நிலையிலேயே அப்படியே அசைவற்று நின்று கொண்டிருந்தான். மாலை நேர பொன் மஞ்சள் புற்களின் மீது பட்டு எதிரொலித்துக் கொண்டிருந்தது. ஒரு கணம் அவன் நெற்றியிலும் அந்த இளம் பச்சை வெயில் படர்ந்து போனது என்று முடிகிறது கதை. கவித்துவ மனம் கொண்ட இளகிய மனம் கொண்ட அந்த தலைமை ஆசிரியரின் செயல் அந்த சேட்டை பையனின் மனத்திலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தொடங்கி இருப்பதை நாமும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அந்த தலைமை ஆசிரியர் பள்ளி குழந்தைகளுக்கு மட்டுமா பாடம் நடத்தினார்? படிக்கும் நமக்கும் சேர்த்து பாடம் நடத்தி விட்டார். மன்னிப்பாலும் அன்பாலும் முடியாதது எதுவுமே இல்லை என்பதை சேட்டை பையன் சசி திருந்தும் முடிவில் காண்பித்து நண்பர் கவிஞர் தங்கேஷ் அவர்கள் ஒரு சிறந்த அழகான கவித்துவமிக்க சிறுகதை எழுத்தாளர் என்பதை நமக்கு உணர்த்துகிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி.